அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் நிஜந்தன் Pandian's Homoeo கேர்லேருந்து. சில பேர் பார்த்துட்டிங்கன்னா எப்பயுமே காதில் வந்து ஏர்ஃபோன் மாட்டிட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க, இல்லை பாட்டு கேட்டுகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஏற்படுற முக்கிய பிரச்சனைன்னு பார்த்துட்டோம்னா tinnitus, அதாவது ஒரு வகையான சத்தம் கேட்டுகிட்டே இருக்கிறது. இது வகைகள் வந்து நிறையா இருக்கும். அதில் முக்கியமான வகைகள் பார்த்துட்டோம்னா இரைச்சல் சத்தமாக இருக்கும், இல்லை மணி சத்தமாக இருக்கும், இதய துடிப்பு வந்து அவங்களுக்கு கேட்கலாம், தான் பேசுறதே வந்து திருப்பி அவங்களுக்கு வந்து கேட்குற மாதிரி இருக்கும். இது வர்றதுக்கு காரணம் பார்த்துட்டோம்னா நம்மளுடைய இன்னர் ஏர்ல கொக்லியார் அப்படின்னு ஒரு உறுப்பு இருக்கும். அதுதான் நம்ம கேட்கும் திறனுக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அதுல சிதைவு ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னா, எப்படி சிதைவு ஏற்படும் அப்படின்னா, எப்பயுமே அதிக சத்தத்துடைய இசை கேட்டுட்டே இருக்கிறவங்க, இறைச்சல வேலை பார்த்துட்டே இருக்கிறவங்க, தலையில பலமா அடிபட்டுருந்துச்சு, இல்லை CSOM otitis media மாதிரி ஏதாவது ஒரு தொந்தரவுகள், காதுல வந்து சலம் வைக்கிறது மாதிரி தொந்தரவுகள் இருந்தாலுமே இந்த பிரச்சனை வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதை வந்து ஹோமியோபதியில எளிமையான முறையில் சரி பண்ண முடியும். தற்காலிகமா ஏதாவது ஒரு மருந்து எடுத்துக்கலாம் அப்படின்னா முள்ளன் ஆயில் டிராப்ஸ், இது காதுல 2 2 சொட்டு காலை இரவு வந்து விட்டுக்கோங்க. தேவைப்படுற குறிப்பை நீங்க பகிருங்க. நெக்ஸ்ட் குறிப்பில் வேற ஏதாவது விஷயங்களை பத்தி நம்ம பார்க்கலாம். நன்றி.